கிளைமேட் டிசாஸ்டர் வந்த பிறகு கிளைமேட் எமர்ஜென்சி மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழல் வரும் இதைத்தான் மருத்துவர் அவர்கள் கிடந்த முப்பது ஆண்டு காலமாக சொல்லி வருகின்றார்கள் அதற்கு மிக முக்கிய ஒரு காரணம் நம்முடைய இயற்கை சூழல்களை இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் இதை ஏன் முக்கியமாக நான் சொல்கின்றேன் என்றால் கடந்த அறுபத்தி லிருந்து அறுபத்தி ஏழு தான் அளவுகோல் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு வரவுகோல் ஏன்னா அறுபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாடு நல்லா இருந்தது அறுபத்தி ஏழு நடந்தது ஆட்சிக்கு வந்தது ஆட்சிக்கு வந்தாங்களோ இருந்து நம்முடைய இயற்கை வளங்கள் எல்லாம் அழித்து ஒழித்து விட்டார்கள் குறிப்பாக சென்னையில கிட்டத்தட்ட ஐம்பது ஏரிகளை நாசப்படுத்தி மூடி மூடிவிட்டார்கள் கோயம்பேடு இல்ல முகப்பேர் ஏரி திட்டம் இது என்னடா ஏரி திட்டம் அங்க ஏரிய மூடிட்டு அதுல பில்டிங் கட்டுறது வீடு கட்டுறது இது ஒரு திட்டம் ஐயா ஏன் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இதுல எதுல கட்டினாங்க ஏரியில தான் கட்டினாங்க இப்ப அந்த பேருந்து நிலையத்தை கீழம்பாக்கத்துக்கு அனுப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க என்ன அந்த ஏரியில் கட்டின கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பார்க் போடுங்க பார்க்காம கோரிக்கை தான சென்னையுடைய மக்கள் தொகை ஒரு கோடிக்கு மேல போயிடுச்சு இடம் நடக்கிறது இடம் இல்லை உடற்பயிற்சி செய்யறது சென்னையில் தொற்றாய் நோய் இதுல இறக்கிறது எத்தனை பேர் தெரியுமா இறக்குறாங்க சென்னையில மொத்தம் இறப்புகளில் எழுபத்தி ஐந்து இறப்புகள் தொற்றா நோய் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் தொற்றா நோயா என்ன நீரிழிவு நோய் இருதய நோய் ரத்த அழுத்தம் மனநல நோய் இப்படி எல்லாம் தொற்றா நோய்கள் தான் அதிக அளவில் மக்கள் இறக்கின்றார்கள் இதற்கு என்ன வழி அதை சரி செய்ய வழி என்றால் ஒன்று முக்கியமானது நடைப்பயிற்சி உடற்பயிற்சி உங்களுக்கு இடம் இருக்கா உங்களுக்கு சாலையில் தான் போனோம் சாலையில் போன பைக்கு காரை வந்து இடிச்சிட்டு போகிறோம் லாரி காரை அடிச்சிட்டு போகிறான் தண்ணி லாரி அடிச்சிட்டு போகிறான் அவ்வளோ செயின் பறிப்புலேருந்து காலையில் நாயை பிரச்சனை இருக்குது நிறையா ஆ கிரணேசுமூர்த்தி தான் சொல்கிறாரு ஆ அப்புறம் மாடு வருது எல்லாம் வருது சரி இங்கே நான் கேட்குறேன் நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் நடைபயிற்சி செய்கிறீங்க கை தூக்குங்க பார்க்கலாம் சும்மா தூக்கக்கூடாது சரி நான் சொல்லியிருக்கிற ஒரு நான் மருத்துவ ஒரு முன்னாள் சுகாதாரத்துறை இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உடல் பருவமன் ஒபிசிட்டி எல்லாமே அந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு ஒபிசிட்டி பதினஞ்சு வயசு பதினேழு பதினெட்டு இருபது வயசு இந்த ஒபிசிட்டினால சமீப காலத்தில் இருபத்தி ரெண்டு வயது பதினெட்டு வயது பத்தொன்பது வயது சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது மாரடைப்பு ஹார்ட் அட்டாக் வந்து இறக்கின்றார்கள் அந்த அளவுக்கு வந்துடுச்சு இதற்கு நமக்கு என்ன வேணும் நிறைய நடைபயிற்சி உடற்பயிற்சி செய்கின்ற பொது இடங்கள் வேண்டும் பொதுவெளிகள் வேண்டும் ஓபன் ஸ்பேஸ் வேணும் ஆனால் என்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இந்த பொது பொது வெளி இடங்கள் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க ஒரு உதாரணத்துக்கு இந்த முப்பது ஆண்டுகளில் இருபத்தோரு விழுக்காடாக இருந்த இந்த பொது வெளியிடம் இன்னைக்கு பன்னெண்டு விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கிறது பசுமை கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து பதினஞ்சு அப்போ இந்த போன்ற புதிய பூங்காக்கள் நமக்கு வேண்டும் அதுல பல வகையான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் உலகத்தில் பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன் நியூயார்க் நகரம் சென்ட்ரல் பார்க்னு ஒன்று இருக்கு எட்நூத்தி எழுபது ஏக்கர்ல இருக்கு நான் நியூயார்க் போனேன்னா அங்கதான் நான் நடைபயிற்சி செய்வேன் லண்டன் போனா அங்கே ஹைட் பார்க் ஒன்னு இருக்கு முப்பத்தி முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஹைட் பார்க் சுத்து வந்தனா எட்டு கிலோமீட்டர் அங்கதான் அங்க நடைபயிற்சி டெல்லிக்கு போனேன்னா நான் லோதி பார்க்கு போவேன் தொண்ணூறு ஏக்கர் டெல்லியில் மெஹரொலி பார்க்குன்னு இருக்குது இரநூத்தி நாற்பது ஏக்கர் நேரு பார்க்குன்னு இருக்கு இது இல்லாமல் புதுசாக ஒரு பார்க் கட்டிட்டு இருக்காங்க டெல்லியில் எட்நூத்தி எண்பது ஏக்கரில் கட்டுறாங்க ஆசியாவிலே பெரிய பார்க் நானூற்றி ஐம்பது கோடியில் பெங்களூரில் லால் பார்க் கற்பன் பார்க் இப்படி உலகத்தில் எந்த நகரத்துக்கு போனாலும் அங்கே ஒரு பெரிய பூங்கா ஒன்று இருக்கும் சமீபத்தில் நான் துபாய் போயிருந்தேன் அப்போ ஒரு சங்கம் நிகழ்ச்சி என்னை அழைத்தார்கள் தலைமை தாங்கிறதுக்கு எங்க அவங்க ஒரு பூங்காவுக்கு வாங்கன்னு சொன்னாங்க அந்த பூங்காவுக்கு நான் போனா அன்னைக்கு அன்னைக்கு விடுமுறை நாள் துபாயில பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க அந்த பூங்காவில் அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய பூங்கா இருக்கும் பத்தாயிரம் பேர் இந்த நிகழ்ச்சிக்கு இல்ல அவங்க குடும்பத்தோட வந்து அவங்க பல பல குரூப் நான் போன நிகழ்ச்சிக்கு ஐநூறு பேர் இருந்தாங்க ஆனா வெவ்வேறு இடத்துல அவங்க காலையில் வராங்க கூட வராங்க சமைக்கிறாங்க விளையாடுறாங்க ஃபுட்பால் விளையாடுறாங்க நடக்கிறாங்க ஜாலியா இருக்கிறாங்க எவ்வளோ பத்தாயிரம் பேர் ஒரு பூங்காவில் துபாய் பாலைவனத்துல பசுமையா இருக்கு அந்த பாலைவனத்துல நடுவுல பசுமையா இருக்கு அப்போ நினைச்சு பாரு இதெல்லாம் நமக்கு அவசியமானது ஆனா இங்க திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல் என்னத்த மாடல் கார மாடல் தான் அது பழைய மாடல் பண்ணுங்கயா இதெல்லாம் மக்களுக்கு வேணுயா அதெல்லாம் அவசியமானது வணிக வளாக வேணாம் அதெல்லாம் போதும் மல்டிப்ளக்ஸ் சினிமாலாம் எங்களுக்கு வேண்டாம் இங்கெல்லாம் வேண்டாம் டெல்லியில் கட்டிட்டு போ சென்னைக்கு எங்களுக்கு வேண்டியது கிரீன் ஸ்பேஸ் பிரீதிங் ஸ்பேஸ் சென்னை நகரத்துக்கு ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் வேணும் இந்த பூங்கா மூலமாக சென்னையில் எவ்வளவு பெரிய பூங்கா தெரியுமா இருக்கு இப்போ எத்தனை பூங்கா இருக்கு தெரியுமா சென்னையில் மொத்தம் எட்நூத்தி ஐம்பது பூங்காக்கள் தோறாயமா இருக்கு இந்த எட்நூத்தி ஐம்பது பூங்காக்கள் இல்ல எட்நூறு பூங்காக்கள் ஒரு ஏக்கர் ஒன்னேகால் ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அதிகபட்சம் எட்நூறு பூங்காக்கள் ஒன்னுல இருந்து ரெண்டு ஏக்கர் அரை ஏக்கர் அவ்வளவுதான் அதுல ஐம்பது பூங்காக்கள்ல மீதி இருக்கிற ஒரு அஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் எட்டு ஏக்கர் ஒரு அஞ்சு பூங்கா தான் பத்து ஏக்கருக்கு மேல இருக்கு சென்னையில பெரிய பூங்கா எத்தனை ஏக்கர் தெரியுமா பதினெட்டு ஏக்கர் செம்மொழி பூங்கா தொல்காப்பியர் பூங்கா ஒன்று இருக்கு அதில் யாரும் உள்ள போக முடியாது நடக்க முடியாது ஏன்னா அது மியாவாக்கி ஃபாரஸ்ட் போட்டு கதை ஒரு அடர்த்தியா அங்க யாரும் வேற பயன்படுத்த முடியாது இப்படி இங்கே கோயம்பேடுல ஒரு பூங்கா அமைத்தால் அறுபது ஏக்கர்ல ஒரு பூங்கா நினைச்சு பாருங்க அறுபது ஏக்கர்ல ஒரு பூங்கானா இங்க சுத்தி இருக்கிற எங்க அரும்பாக்கம் கோயம்பேடு வடபழனி மகப்பேர் திருமங்கலம் அங்க விரும்ப அங்க வளர்த்தர் வாக்கம் சுத்தி இருக்கிற அந்த மக்கள் எல்லாம் அண்ணா நகர்ல இருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் பயன்பெறுவார் பயன்படுத்துவாங்க ஏன்னா நேரம் மெட்ரோல இருந்து நேரம் இறங்கினா பூங்கா சின்ன சின்ன பசங்க விளையாடுவாங்க ஏன்னா வேற இடமே இல்லை நடக்கிறது நிகழ்ச்சி வச்சிருக்கலாம் ஏன் நீங்க கிரிக்கெட் மேட்ச் பாத்தீங்கன்னா பூங்காவில ஒரு பெரிய ஸ்கிரீன போட்டு அங்க பார்த்து ஐயாயிரம் பேர் உட்காந்து பார்ப்பான் இதெல்லாம் செய்யுங்க உலகத்துல எல்லா நாட்டிலயும் தான் நடக்குது எங்களுக்கு பூங்கா வேணும் எங்களுக்கு மால் வேண்டாம் பூங்கா யார் பயன்படுத்துவாங்க நடுத்தர வர்க்கமும் ஏழை வர்க்கமும் மால் யார் பயன்படுத்துவாங்க பணக்கார வர்க்கம் பணக்கார வர்க்கம் மால் எப்படி எங்க வேணா போவான் இங்க எல்லாம் அங்க போக போறான் ஏழை வர்க்கம் நடுத்தர வர்க்கம் அவங்க பக்கத்திலே ஒரு அமையுங்கள் பூங்கா அமைக்க வேண்டும் வேற வழி கிடையாது இல்ல நாங்க அதுல ஒரு இருபது ஏக்கர் இருபத்தி ரெண்டு ஏக்கர் நாங்க அதுல பார்க்கு அப்புறம் மிதி இருக்கிறதுல ஒரு வளாகம் ஒரு ஏக்கரோட போறது கிடையாது இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் சம்பாதிங்களா வேற ஏதோ ஒரு போய் சம்பாதிச்சிட்டு போங்கய்யா ஐயா இதை விட்டுடுங்க ஐயா மக்களுக்கு விடுங்க எவ்வளோ எல்லாத்துலேயுமா கொள்ளடிக்கணும் நீங்க எல்லாத்துலேயுமே கொள்ளடிக்கணும் மனசாட்சிப்படி படி நீங்க நடந்துருக்குங்க மனசாட்சி கொஞ்சம் தான் இருக்குல்ல உங்களுக்கு உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் இருந்ததுன்னா இதெல்லாம் பண்ணுங்க நான் முதலமைச்சர் கிட்ட கேட்கிற ஒரு வேண்டுகோள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே தயவு செய்து கோயம்பேடு இந்த பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் அறுபது ஏக்கரில் பொது பசுமை பூங்காவை அமையங்கள் காலங்காலமா அவங்க பேர் சொல்லும் அந்த பூங்காவுக்கு உங்க அப்பா பேரோட வச்சுட்டு போங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை காலங்காலம் அவர் பேரும் சொல்லும் இது எவ்வளவு பெரிய யோசனை நான் கொடுக்குறேன் நான் ஜனாதிபதி வச்சு வந்து கையெழுத்து பில்டிங் வெட்டிட்டு போனா பண்ணுங்க எங்களுக்கு வேணும் அதுதான் வேணும் சென்னையில் இப்ப என்ன நிபுணர்கள் என்ன சொல்றாங்க இன்னும் ஒரு பத்து வருஷம் பத்து வருஷத்தில் மழை அதிகமா பெய்யுமா இப்பயும் தமிழ்நாட்டுடைய சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் சென்னை சராசரி மழை ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் நூறு மில்லி மீட்டர் அதிகம் அதே நேரத்தில் இன்னும் ஒரு இருபது முப்பது மில்லி மீட்டர் கூடுதலா பெய்யும் ஆனா எப்படி ஒரே நாளில் ஒரே மணி நேரத்தில் பெஞ்சிடும் ஒரு மணி நேரத்தில் பேஞ்சதுன்னா எங்கே தண்ணி தேக்க வைக்க முடியும் எங்கே போவோம் தண்ணி கடலுக்கு தான் போவோம் அதனால இது போன்ற திறந்த வெளி இடங்கள் ஓப்பன் ஸ்பேஸ் வேணும் ஓப்பன் ஸ்பேஸ்னா மழை பெஞ்சுன்னா உள்ள தங்கும் தண்ணி தேங்கி நீக்கும் இல்லை வரத்தெல்லாம் கடலில் போயிட்டு நாம் தான் எல்லாம் அப்படியே பெரிய ஜீவி அறிவு ஜீவிகள் என்ன கடல்ல தண்ணி விட்டுடுவோம் அப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் டீசாலினேஷன் பிளான்ட் எவ்வளோ அறிவாளிங்க பாயப்பா அவ்வளோ மழை கிடைக்குது அதெல்லாம் நம்ம தேக்கி வைக்க மாட்டோம் கடலை விட்டுடுவோம் கடல்லேருந்து போய் தண்ணி எடுத்துருந்து முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம் அதில் பத்தாயிரம் கோடி கமிஷன் மழை இல்லாத ஊரில் தான் டீசாலினேஷன் பிளான் வச்சுருப்பானுங்க துபாய் போனால் சவுதி அரேபியா போனால் இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டில் டீசாலினேஷன் பிளான் ஆனால் இங்கே சென்னையில் ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்கிற சென்னையில் ஒரு டீசாலினேஷன் பிளான் ஒன்றும் இல்லை நார்த் மட்ராஸ்ல ஒண்ணு இப்ப அங்க ஒண்ணு இப்ப இன்னொன்னு புதுசு புதுசா கட்டி ஆசியாவிலே பெருசு இல்ல இது வேதனை இது அசிங்க திறமை இல்ல உங்களுக்கு இதுல இதுல இருந்து இருந்தாலும் நிரூபிக்கல திறமை இல்லாத ஒரு சூழல் இதுக்கு பத்தாவதுக்குன்னு நமக்கு காவிரி தண்ணி வீராணத்தந்து வருது கிருஷ்ணா தண்ணி கோதாவரி கிருஷ்ணா தண்ணி கிருஷ்ணாத்துல இருந்து கிருஷ்ணா தண்ணி வருது இருந்து செம்பரம்பாக்கம் தண்ணி வருது அது எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியல உங்களுக்கு பாலாறுலாம் அங்கே செம்பரம்பாக்கம் அதில் காவிரி பாக்கம் அங்க அங்கேருந்து வடிஞ்சு வடிஞ்சு செம்பரம்பாக்கத்து வருது சரி இது இதுவான நம்ம வேலையை பார்க்கலாம் முதலமைச்சர் அவர்களும் இந்த துறை சார்ந்த அமைச்சர் பாபு அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் அப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் தயவு செய்து இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அன்புமணி சொல்றது மட்டும் கிடையாது அன்புமணி போன்ற முப்பது லட்சம் பேருடைய கோரிக்கை இது அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் அங்கே இதுக்கு முன்பு ஏரியாக இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இப்பொழுது அவசியமாக பசுமை பூங்காவை நீங்கள் அமைத்து சென்னையில் உள்ள சொல்லியிருக்கீங்க ஒரு இலக்கு கிளைமேட் காலநிலை செயல் திட்டம் சென்னை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நாங்கள் இது செய்வோம் இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள செய்வோம் செய்வோம் அப்போ இதுல ஒரு தொடர்ச்சி தொடக்கம் தொடக்கம் செய்தால் தான் அதெல்லாம் நடக்கும் சும்மா பேப்பர்ல மட்டும் நாங்க தேர்தல் வாக்குறுதி பண்ணாதீங்க இது இது முக்கியமானது அவசியமானது தான் இன்னைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகிறோம் எதுக்கு இந்த இயக்கம்னா உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது நீங்க ஒவ்வொருவரும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும் நாங்க செய்வோம் தொடக்க உங்களுக்கு செய்ய சொல்லுவோம் நீங்க அதை செய்யணும் இது இந்த திட்டம் வந்து இது எனக்கு வேண்டிய திட்டமோ ஏகேஎம்க்கு வேண்டிய திட்டமோ இல்ல அருளுக்கு வேண்டிய திட்டமோ அதான் கிடையாது எல்லாத்துக்கும் வேண்டிய திட்டம் மக்களுக்கு வேண்டிய திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு வேண்டிய திட்டம் குறிப்பாக இந்த தலைமுறை வருகின்ற தலைமுறை இளைஞர்களுக்கு வேண்டிய திட்டம் இது இளைஞர்களுக்கு வேண்டிய திட்டம் ஏன்னா நான் சொல்லியிருக்கேன்ல உடல் பருமன்ல இருந்து எத்தனையோ பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றின வருங்கால சந்ததியினர்களை இந்த தொற்றா நோயிலிருந்து காப்பாற்றணும்னா இது போன்ற பூங்காக்களை அதிக அளவில் சென்னைகளை அமைக்க வேண்டும் இது முதலமைச்சர் அவருடைய கடமை துறை அமைச்சர்களுடைய கடமை இதற்கு நீங்கள் ஒத்துழைத்து உங்களுடைய ஒத்துழைப்பு என்ன நீங்க கையெழுத்து வாங்குங்க கடைக்கடையா வீடு வீடா போய் கையெழுத்து இந்த பகுதியில் சுத்தி இருக்கிற பகுதியில் போயிட்டு நான் கேட்டது பத்து லட்சம் கையெழுத்து நீங்க வாங்கி தரது எவ்வளோ முப்பது லட்சம் கையெழுத்து வாங்குங்க முடியுமா நிச்சயமா முடியும் மக்கள் யாருமே யோசிக்க போறது கிடையாது பூங்காவா கையெழுத்து போறையா ஏன்னா அதுதான் வேணும் அதாவது தயவு செய்து மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யுங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யாதீங்க உங்களுக்கு தேவை அங்க இருக்கிற மால் மல்டிபிளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வேண்டாம் அடுக்குமாடி குடியிருப்பு அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் மக்களுக்கு தேவை அங்க இருக்கிற இடத்துல ஒரு பசுமை பூங்கா கிரீன் பார்க் அறுபது ஏக்கர் ஒட்டுமொத்த அங்கே அமைக்க வேண்டும் என அரசாங்கத்திடம் மீண்டும் மீண்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் இந்த கோரிக்கையை நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றுவார் அறிவிப்பார் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வருகின்ற சுதந்திர அன்னைக்கு முதலமைச்சர் இந்த அறிவிப்பு வெளியிடுவார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அது அவசியமாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் அதனால்தான் இந்த பத்து லட்ச கையேட்டு இயக்கம் இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பசுமை தாய் கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நன்றிகளை தெரிவிக்கின்றேன்